ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். அப்பா சிவனோட அனுகிரகத்தால் நீங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா எல்கில்க்கு எல்கில்ல இருக்கிற முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். அது போகிற வழி தான். எப்படி சொல்கிறது, இது சரியான குத்து மேடு.
எப்படிம்மா அந்த மேடுலாம் ஏறுறாங்க?
நடந்தெல்லாம் போக முடியாது, என்னால் நடக்க முடியாதுப்பா.
கைய வலி எடுக்குது எனக்கு.
இதில் வண்டியில் தான் நாங்கள் போகிறோம்.
அதனால தான் அப்பா வரல போல.
அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ புதுசாக பார்க்குறவங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று, நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.
விளாகாம போடுற?
வாங்க இப்போ போகலாம் வீடியோக்குள்ள.
சரியான டிராஃபிக்கா இருக்கு.
ஒரு வழியாக நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. நமக்கு பார்க் பண்ணுறதுக்கு இடமே இல்லை.
ஆ?
இந்த இடத்துல தான் பார்க் பண்ணோம் நாங்கள். இங்கே பார்க் பண்ணிவிட்டு இப்போ தான் போயிட்டுருக்கோம்.
அது தூக்கிட்டு
இன்னும் மேலே போகணும் நம்ம.
ஒன்றும் வேணாப்பா.
இங்கே பூஜை செலவெல்லாம் இருக்குது. இங்கே வாங்கியாச்சு.
செருப்பு ம் எடுத்துட்டு போக மாட்டாங்க.
ஓரமாக கொண்டு போய் செருப்பை விட்டுட்டு மேலே போகலாம். இங்கே வந்து ஒரு ஆளுக்கு ஒரு பூஜைக்கு பதினஞ்சு ரூபா வாங்குறாங்க. இவ்வளோ படி மேலே ஏறி போகணும். அப்போ நான் தரிசிக்கணும்னா கண்டிப்பாக போகணும் தான்.
போமா.
நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அங்கே அவ்வளோ க்யூ இருக்குது, சரியான கூட்டம்.
என்னத்த பாக்க?
என் பொண்ணு வேற பின்னாடி இருந்துட்டு அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டே இருக்கா.
அம்மா போ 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 போ.
எனக்கு வேற இந்த ஸ்டெப்பு மேலே போகவே முடியல, அவ்வளோ ஸ்டெப்பு. நம்ம அப்பனை வந்து பார்த்தாச்சு.
கூட்டமா இருக்கு.
க்ரௌடு பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்ட்டு. இதுக்கப்புறம் நமக்கு பின்னாடியே சரியான க்ரௌடு. இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஊட்டியே ஃபுல்லாக வியூ நல்லா இருக்கும்.
தள்ளு. போதுமா போ. ஆ.
எஸ், ஊட்டியில் இல்லாத உங்க யாராவது இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வாங்க, நல்லா நல்லா இருக்கும். இவ்வளோ க்ரௌடு, இப்போவே இவ்வளோ கூட்டம் இருக்கு. நம்ம இன்னும் எப்படி அங்கே உள்ளே போகிறது? நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்தோம். எவ்வளோ க்ரௌடு அப்பா. எப்படியும் மூணு மணி ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம வந்தது பன்னெண்டு மணிக்கு. இந்த க்ரௌடில் இன்னும் இங்கே தான் நிற்கிறோம். எப்போ பூஜை பார்ப்போம் என்னன்னு தெரில. ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு. பூஜை செலவுலாம் கொடுக்க சொன்னாங்க, நாங்கள் கொடுத்துட்டோம். அதோட நிறைய க்ரௌடு இருந்ததுனால வீட்டில் உள்ள தலைவருங்க பேர் மட்டும் ஹஸ்பண்டோட நேம் மட்டும் சொல்லுங்க போதும், பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் எல்லாம் பேர் சொன்னோம், அவங்க மந்திரம்லாம் சொன்னாங்க. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொன்னாங்க. அலங்காரம்லாம் முடிக்கிறதுக்கு தான் எங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க. ரெடி ஆயிடுச்சு.
அப்ப நம்ம போயிட்டு வந்துட்டு பாத்துட்டு
வந்தாச்சு. நம்ம தலையை பார்த்தீங்களா? ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
ஏ.
நாற்பது அடி உயரம். இங்கே பக்கத்தில் இருந்து பார்க்குறதுக்கு சரியான பிரம்மாண்டமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இங்கே சைடில் குட்டி குட்டி கோயில், எல்லா சாமியும் இருக்காங்க. அவங்கள சாமி கும்பிட்டுட்டு போகலாம். உங்கள் பத்ரகாளி அம்மன், என் அப்பன் சிவன், எல்லாமானவன்.
ஊட்டியில் பார்க்குறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது. இந்த மாதிரி கோயிலுக்கெலாம் வந்தால் இன்னும் மனசு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, நல்லா இருக்குது. வந்துட்டு போங்க. ஊட்டிக்கு வர்றவங்க இதை வந்து சுற்றி பார்த்துட்டு போங்க.
ஆமாம், எல்லாம் இங்கே தான் இருப்பாங்க.
இங்கேருந்து பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது.
ம், அதுக்கப்புறம் அங்கே போய் இது பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக நம்ம நம்ம டிபார்ட்மெண்ட்டு சாப்பிட்ற டிபார்ட்மெண்ட்.
போ, நான் வாங்கி கத்திச்சுமா, வாங்கி கொஞ்சமாக போதும்.
அன்னதானம் நல்லாவே இருந்துச்சு. சாம்பார் சாதம் கொடுத்தாங்க.
ஆ
நானும் என்ன என் பொண்ணும் தான் போயிருந்தோம்.
குடி. கை நான் அங்கே ஒரு சேர் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
வாங்கி சாப்பிட்டோம். போகிற வழியில் ஒரு தேர் இருந்துச்சு, அதையும் தொட்டு வணங்கியாச்சு.
பொட்டு வாங்கி.
இங்கேருந்து பாருங்களேன், பார்க்குறதுக்கு வியூ எப்படி இருக்குன்னு ரொம்ப அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது.
ம்,
ஊட்டிக்கு வந்தால் ஒரு தடவை இந்த கோயிலில் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க எல்லாம்.
கொஞ்சம் லேட் ஆகும் அவங்கெல்லாம் போகிறதுக்கு.
இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமே.
ம், சரி வா, எடுத்துக்கலாம். இந்தா.
எனக்கு பிடிச்ச அல்வா, பசங்களுக்கு முறுக்கு, ஏதோ ஒன்று வாங்கினேன் நான். வாங்க போகலாம் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த கையோடு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் பாலமுருகன் கோயில், எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எல்கில் போனோம். நம்ம வீட்டுக்கு உள்ள பக்கத்தில் இருக்கிற கோயில் போகணும்ல, அதனால தான் வந்தாச்சுங்க.
ரவி அண்ணா,
காத்தால இருந்து வரவே இல்லை, இப்போ தான் நான் வர்றேன்.
ரவீனா
வந்தது போய் அன்னதானம் சாப்பிட்டுட்டு வர சொன்னாங்க.
இப்போ.
நான் எப்போதுமே மைண்ட் அப்செட்டாக இருந்தால் இங்கே தான் வருவேன். வந்து கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு அமைதியாக உட்காந்துட்டு போவேன். என் அப்பன் சிவன் இருக்கார், எங்கள் அப்பன் சிவன், இவரை தான் நான் அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவேன். இங்கே வந்து சந்தோஷி மாதா. எங்கள் வேண்டிக்கிட்டால் நல்லா அப்படியே நடக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நடந்திருக்கு எனக்கும். உங்களுக்காகவும் எனக்காகவும் எல்லாருக்காகவும் வேண்டியாச்சு. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டாச்சு.